அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். தீயவர்களுக்கு நஞ்சு விஷம் இருக்கும். அது எங்க இருக்கும்? அது ரொம்ப அழகா நீதி வெண்பாவோட ஒரு பாட்டு சொல்லுது. ஈக்கு அதுல தலையில விஷம் இருக்கும், தேளுக்கு அதுல கொடுக்கல விஷம் இருக்கும், பார்க்கவே அச்சப்பட அச்சம் தரக்கூடிய அந்த பாம்புக்கு அதோட பல்லுல விஷம் இருக்கும். ஆனா கெட்ட குணமுடைய தீயவர்களுக்கு உடம்பு முழுக்க விஷம் இருக்கும். ஈ, தேலு, பாம்பு இதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சலாம் எங்க விஷம் இருக்கும்னு. ஆனா மனிதர்களுக்கு, அதுவும் தீயவர்களுக்கு விஷம் எங்க இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. நீதி வெண்பா. ஈக்கு விடம் தலையில் எய்தும் இருந்தேலுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் வாழுமே, நோக்கரிய பைங்கண் அரவுக்கு விடம் பல்லளவே, துச்சனர்க்கு அங்கம் முழுதும் விடம் ஆம். அந்த தீயவர்களுக்கு, தீயதையே யோசிக்கிறவர்களுக்கு உடம்பு முழுக்க விஷமா இருக்கும். அப்ப நம்ம ஒரு ஈட்டேந்து, ஒரு தேளுட்டேந்து, பாம்புட்டேந்து தப்பிச்சிடலாம். கெட்டவர்கள்டேந்து தப்பிக்க முடியாது. தீயவரிடம் விலகி இருப்போம், நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.